இன்றைக்கி இந்த வீடியோவில் விலை கம்மியான தரமான 5 வருஷம் வாரண்டி உள்ள ரைஸ் குக்கரை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காம்போ ஆஃபராக உங்களுக்கு 2 குக்கர் சேர்ந்தது. ட்ரைப்ளை குக்கர்லேயும் சாண்ட்விச் பாட்டம் உள்ள குக்கரும் 50% ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் ட்ரைப்ளேனா என்ன, சாண்ட்விச் பாட்டம்னா என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த குக்கர்லாம் உங்களுக்கு 2 கலரில் உங்களுக்கு பிரிமியர் பிராண்டில் கிடைக்கிது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 1 லிட்டர் உள்ளது பார்க்கலாம். இதோட எம்ஆர்பி 2990 ரூபா உள்ளது. இப்போ உங்களுக்கு 2243 ரூபா போட்டிருக்கிறாங்க. அதோட 5 வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இதோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 650 வோல்டேஜ் தான் இது. இது சாதாரணமாக சின்ன பின்னில் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் பின்னு நம்ம யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. 650 வாட்ஸ் அப்படிங்கிறதுனால சின்ன சாதாரண பின்னிலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பார்ட் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அலுமினியத்தில் செஞ்சது கிடையாது. அலுமினியமும் டெஃப்லானும் யூஸ் பண்ணி தான் இதோட பார்ட் செஞ்சுருப்பாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு 1.8 லிட்டரு இது. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 3130 ரூபா உள்ளது. இப்போ 2348 ரூபா போட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்த 1 லிட்டர் குக்கர் பார்த்தீங்கன்னா 2243 ரூபா போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம 1.8 லிட்டர் தான் இதில் பார்க்குறோம். இதில் நம்ம 2 கலர் நமக்கு வருது. ஒன்று ப்ளூ கலரில் கொடுத்துருக்குறாங்க, இன்னொன்று மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த குக்கருக்கு உள்ள மூடி பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் செஞ்சுருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் ஹெவியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நமக்கு செஞ்சுருப்பாங்க. இந்த ரைஸ் குக்கர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால நம்ம இதில் ரைஸ் மட்டும் இல்லை, நிறைய நம்ம சமையலுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ அடுத்ததாக 2.2 லிட்ரு நம்ம குக்கரை பார்க்குறோம். இப்போ இதோட விலையை பார்த்தீங்கன்னா 3740 ரூபா எம்ஆர்பி. இதிலேருந்து நமக்கு 2955 ரூபாய்க்கு இந்த குக்கர் கிடைக்கிது. இதில் உங்களுக்கு 2 பாட்டு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே சமமான பாட்டு தான் கொடுத்துருப்பாங்க. 2.2 லிட்ரு அப்படிங்கக்குள்ளே நமக்கு 1 கிலோ வரைக்கும் நமக்கு தாராளமாக நெய் சோறு சமைச்சிக்கலாம், சாதாரண சோறும் செஞ்சுக்கலாம், நம்ம பிரியாணியும் போட்டுக்கலாம். இது உள்ளே உங்களுக்கு இது போல் ஒரு ட்ரே ஒன்று எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ரே எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம அடியில் எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு இதில் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் கீழே உங்களுக்கு நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கஞ்சிலாம் கீழே தங்கிடும். சோறு நமக்கு பொல பொலன்னு நமக்கு உதிரியாக வரும். இதுலேயே நமக்கு மெஷர்மெண்ட் கப்பும் கொடுத்துருப்பாங்க, ஒரு அன்னக்கரண்டி ஒன்றும் கொடுத்துருப்பாங்க. இதோட மூடியில் உள்ள ஹேண்டில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இவங்க கொடுத்துருக்கிற 5 வருஷம் வாரண்டியை விட இது தாராளமாக அதிகமாகவே நமக்கு உழைக்கும். இந்த குக்கருக்கெலாம் நம்ம செப்பரேட்டாக ஸ்டீமர் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். ஸ்டீமரோட விலை உங்களுக்கு 250 ரூபாலேருந்து 450 ரூபா வரைக்குமே நமக்கு கிடைக்கும். இந்த ஆஃபரை பயன்படுத்திட்டு நீங்கள் இது போல் குக்கரை தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்க்க போது ட்ரை பிளேயில் உள்ள குக்கர் தான் இது. இந்த குக்கர் ஒரு பிராண்டடான குக்கர் தான் இது. ப்ரே லேடிங்கிற கம்பெனி.
இந்த ட்ரைப்ளை குக்கர் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், சாதாரண ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிடையாது. 3 லேயரில் இந்த ட்ரைப்ளை குக்கர்லாம் நமக்கு தயார் பண்ணுவாங்க. இதோட விலை எம்ஆர்பி 3699. இப்போ இது 2219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த ட்ரைப்ளை குக்கர்லாம் நமக்கு அடிப்பிடிக்காது, நமக்கு தீயாது. நமக்கு எந்த பொருள் நம்ம இதில் சமைச்சாலும் அதோட டேஸ்ட்டை நமக்கு அப்படியே கொடுக்கும். டேஸ்ட்டு நமக்கு கூடவும் செய்யாது, நமக்கு டேஸ்ட்டு கம்மியாகவும் போகாது. இப்போ அடுத்ததாக காம்போ ஆஃபராக 2 குக்கர் போட்டிருக்கிறாங்க. ஒன்று 5.5 லிட்டர், ஒன்று 3.5 லிட்டர் போட்டிருக்கிறாங்க. இது உங்களுக்கு சாண்ட்விச் பாட்டம், ட்ரைப்ளை கிடையாது. இந்த சாண்ட்விச் பாட்டத்துக்கும் உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. சாண்ட்விச் பாட்டம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைப்ளை குக்கரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு 3 லேயரில் தயார் பண்ணியிருப்பாங்க. இப்போ சாண்ட்விச் பாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு அடிபாகம் மட்டுமே உங்களுக்கு 3 லேயரில் தயார் பண்ணியிருப்பாங்க. இதுக்கும் உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னா 5292 ரூபா உங்களுக்கு எம்ஆர்பி போட்டிருக்கிறாங்க. அதுலேருந்து உங்களுக்கு 50% ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. இது ஒரு நல்ல ஆஃபர் தான். இதை 5 வருஷம் வாரண்டியோட காம்போவோட உங்களுக்கு 5.5 லிட்டரும் 3.5 லிட்டரும் சேர்ந்தது உங்களுக்கு 2646 ரூபா போட்டிருக்கிறாங்க. இது உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் தான் இது. இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு குரோம்பேட்டையில் இருக்கிற போத்தீஸில் தான் போட்டிருக்கிறாங்க. இது நீங்கள் இந்த பிராண்டடில் நீங்கள் எந்த பிரான்ச்சில் வேணுமோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?